அமெரிக்காவில் வசித்து வந்த இந்திய மருத்துவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்தை சேர்ந்தவர் மருத்துவர் ரமேஷ் பாபு பெரம்செட்டி. குடும்பத்துடன் அமெரிக்காவில் குடியேறிய ரமேஷ் பாபு பெரம்செட்டி அலபாமா மாகாணத்தில் மிகவும் பிரபலமான மருத்துவர்களில் ஒருவராக இருந்தார். அவசர சிகிச்சை மற்றும் குடும்ப நல மருத்துவத்தில் வல்லுநரான இவர் மருத்துவ சிகிச்சையில் 38 ஆண்டுகள் அனுபவம் கொண்டவர். இந்நிலையில் அடையாளம் தெரியாத நபர்களால் ரமேஷ் பாபு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். டஸ்கலூசா நகரில் இந்த கொடூர நிகழ்வு நடைபெற்றுள்ளது. மருத்துவர் கொலைக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கொரோனா காலத்தில் உள்ளூர் மக்களுக்கு சிறப்பான மருத்துவ சேவை அளித்து பல அமெரிக்கர்களின் உயிரை காப்பாற்றிய ரமேஷ் பாபு அதற்காக பல விருதுகளும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.